Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்றே கணித்த Daily Darbar அப்படின்னு வந்து நம்ம ஒரு பேனரே அடிச்சிடலான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக நேற்று வீடியோ போட்டது தான் தாமதம். இன்னைக்கு தமிழக அரசியல் அதை நோக்கியே நகர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஆளுநர் டாப்பிக்கை பற்றி நம்ம பேசியிருந்தோம்ல, இன்றைக்கும் அதுதான் டாப்பிக்காக இருந்திருக்குது. அதுவும் மீண்டும் வழக்கம் போல் நம்ம சொன்ன மாதிரியே தான் திமுக வந்து ஆளுநர் டாப்பிக்கை ஒன்று எடுத்து அதை வச்சு ஒரு மாதம் ஓட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுவும் இப்போ பட்ஜெட் செஷன் வேறு வரப்போதில்ல, நிதிநிலை அறிக்கையெல்லாம் தாக்கல் பண்ண போகிறாங்க. அதில் வந்து ஏற்கனவே தமிழ்நாடோட கடன் வந்து 9 லட்சம் கோடியா 9.5 லட்சம் கோடியா அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. ஸோ அந்த நம்பர் வர ஆரம்பித்த உடனே எல்லாருமே திமுக கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக கண்டிப்பாக பேட்டி கொடுப்பாங்க. அதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ஆளுநரை பற்றி ஒரு பிட்டு போட்டு வச்சுட்டா சூப்பராக இருக்கும்னு திமுக வந்து கரெக்டாக கணிச்சிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே ஆளுநரும் ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஆளுநருக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. நம்ம அது என்ன அப்படின்றது வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எதனால இந்த டிபேட் வருது அப்படின்றத லைட்டாக பார்த்துருவோம். நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஆளுநர் அவர்கள் தென் மாவட்டங்களில் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போயிருந்திருக்கிறாரு. ஐயா வைகுண்டர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் வந்து பேசும்பொழுது தென் மாவட்டங்களெல்லாம் பின்தங்கி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், தென் மாவட்டங்கள் பல வகையில் பின்தங்கி இருக்குன்ட்டு. ஆனால் அவர் சொன்ன ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, ஹிந்தி கற்றுக்காததால், அதாவது ஹிந்தின்னு சொல்லலை, மும்மொழி கற்றுக்காததால் அவங்க பின்தங்கின மாதிரி இருக்காங்கன்ட்டு. ஹிந்தின்னு நம்மளே பேச ஆரம்பிச்சிட்டோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் திமுக ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்லி அவங்க ஹிந்தியை பற்றி தான் பேசினாங்கன்ற மாதிரி நம்ம மனசுலேயே பதிய வச்சிடறாங்க. மும்மொழி கொள்கை அப்படின்றது இல்லாதது தென் மாவட்ட மக்கள் பின்தங்கி இருக்கிறதுக்கு ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க வந்து ராமேஸ்வரம் பகுதியில் போனபோது அங்கேருந்த மீனவ சமுதாய மக்களோட வந்து ஒரு இன்ட்ராக்ஷனும் நடந்தது கவர்னரோட. அதன் அடிப்படையில் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க, கச்சத்தீவை தாரை வார்த்தது அப்படின்றது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயமா போச்சு. அது தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு பெரிய நெகட்டிவான விஷயமா அமைஞ்சிருச்சு அப்படின்ற ரீதியில் கருத்து சொல்லியிருக்காரு ஆளுநர் அவர்கள். முக்கியமாக இப்போ வரைக்கும் மீனவர்கள் அரெஸ்டாக செய்கிறதாகட்டும் இல்லை கொல்லப்படுவதாகட்டும் மரணிப்பதற்கு காரணம் கூட கச்சத்தீவை அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் திமுக அங்கம் வகித்த அந்த கவர்மெண்ட்டில் வந்து தாரை வார்த்தது தான் முக்கியமான காரணம் அப்படின்ற கருத்தை ஆளுநர் அவர்கள் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார். இது திமுகவுக்கு நிச்சயமாக ஒரு எரிச்சலை கிளப்பக்கூடிய விஷயம் அப்படின்றது எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா திமுக வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் எப்படி டைவர்ட் பண்ணுறது அப்படின்னு ஆராய்ச்சி செஞ்சுன்னு இருக்கும்போது மீண்டும் ஒரு பழைய விஷயமாக கச்சத்தீவை வந்து இவங்க கிளறினாங்கன்னா அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் அவங்களுக்கு தேவை. இப்போ இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, கரண்ட்டு பில் உயர்வு, அண்ட் கரண்ட் வந்து மாதம் மாதம் எடுக்கிறாங்கன்னு சொன்னது அது பண்ணாமல் போன விஷயம், அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் கொடுக்காம போனது, பால் விலை உயர்வு, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் டைவர்ட் பண்ணுறதுக்கு மீண்டும் 70s நடந்த கச்சத்தீவு பிரச்சனையை கையில் எடுத்திருக்குது திமுக. அந்த பிரச்சனைக்கும் திமுக தான் காரணம் அப்படின்னாலும் இப்போ இருக்கிற பிரச்சனையை மறைக்கிறதுக்கு அந்த பிரச்சனையே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இவங்களுக்கும் வசதியாக போச்சு. அதுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் வந்து தயவு செஞ்சு இலங்கை கடற்படையினரால் அரசு செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்கிறதுக்கு பிரதமர்கிட்ட கோரிக்கை வைக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு விஷயம் சுத்தமாக புரியலைங்க. எல்லா விஷயத்துக்கும் மற்றவங்க போய் இதை பண்ணட்டும், மற்றவங்களுக்கு போய் இதை பண்ணட்டும் அப்படின்னு திமுக சொல்கிறாங்கன்னா இவங்க எதுக்கு தான் ஆட்சியில் இருக்காங்கன்னே புரியல. அன்னைக்கு அப்படி தான் நிதி வேணும் அப்படின்னா பொன்முடி அவர்கள், அமைச்சர் பொன்முடி அவர்கள், annamalai அவர்கள் என்னென்னவோ பேசுகிறாரு, இந்த நிதி மட்டும் கொஞ்சம் வாங்கி கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றாரு. udhayanidhi அவர்கள் கேட்ட நிதியை கொடுக்கறதுக்கு வாங்கி தரத்துக்கு வக்கு இல்லை அப்படின்ற மாதிரி annamalai யை பார்த்து சொல்கிறாங்க. நிதி வேணும்னா annamalai தான் வரணுமா, இல்லை மீனவர்கள் விடுவிக்கணும்னா கவர்னர் தான் வரணுமா? அப்போ இவங்களுக்கு எதுக்காக தான் ஓட்டு போட்டோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரில. 2019 40 தொகுதி பாண்டிச்சேரியும் சேர்த்து 40 தொகுதியில் 39 தொகுதி திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் கொடுத்தாச்சு. 2024 அந்த ஒரு தொகுதி என்னத்துக்கு விடணும் அப்படின்ட்டு 40க்கு 40 கொடுத்தாச்சு. 2021 ஆட்சியே மெஜாரிட்டி ஆட்சியும் கொடுத்தாச்சு. இன்னும் இவங்களுக்கு என்ன தான் பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு சுத்தமாக புரியல. இத்தனை பவர் அவங்க கையில் வச்சிருந்ததுக்கு அப்புறமும் வேற ஒருத்தர் மீது பழி சுமத்தி வேற ஒருத்தர் கிட்ட கை காமிச்சு அவங்க பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு எதுக்கு தான் உண்மையிலே நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு தெரியல. உள்ளாட்சியில் கிராம சபை வரைக்கும் எல்லாத்துலேயும் திமுகவுக்கு பவர் கொடுத்தாச்சு, பாராளுமன்றம் வரைக்கும் இதுவும் கொடுத்தாச்சு. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நீட் ஒழிப்புக்கு வெற்றிகரமாக சொல்லியிருக்காங்க. நீட் ஒழிப்பு எங்கள் கையில் இல்லை, அது மத்திய அரசு கையில் தான் இருக்குது, அவங்க கையில் தான் எல்லா பவரும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நாள் மக்களை ஏமாத்திருந்தாங்களா அப்படின்ற கொஸ்டின் வருது. இப்போ என்னடான்னா இலங்கை கடற்படையினரை மீட்கிறதுக்கு ஆளுநர் அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன வகையான லாஜிக்கு? ஆளுநர் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆளுநர் பதவியே தேவையில்ல, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் ரெண்டுமே தேவையில்லாத ஒரு விஷயம்னு சொல்கிறீங்க. இப்போ என்னடான்னா இலங்கை கடற்படையினால் அரெஸ்ட் பண்ணப்பட்ட மீனவர்களை வெளியில் கொண்டு வர அதிகாரமே கவர்னருக்கு தான் இருக்குதுன்ற மாதிரி நீங்கள்லாம் பேசுகிறீங்க. உண்மையிலே உங்கள் கவர்னர் பவர் என்ன அப்படின்றது புரியுதா? இல்லை நீங்கள் வந்து அதை மேனிப்புலேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த மாதிரி தான் கருணாநிதி அவர்கள் போர் நிறுத்தத்திற்காக நான் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்தார். அதனாலேயே பல லட்ச தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைப்பாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியெல்லாம் இதை பற்றி பயங்கர வீரியமாக பேசியிருக்காங்க. இப்போ என்னன்னா எந்த கவர்னர் பதவியே இருக்கக்கூடாது, எது வேஸ்ட்டு, எந்த கவர்னர் பதவி ரப்பர் ஸ்டாம்புன்னு சொல்கிறீங்களோ, எந்த கவர்னர் பதவிக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. ஒரு போஸ்ட் மாஸ்டர் நாங்கள் கொடுக்குறத போய் மத்திய அரசு கிட்ட கொடுக்குற போஸ்ட் மாஸ்டர் அப்படின்றதெல்லாம் அந்த கவர்னர் கிண்டல் பண்ணிட்டு இப்போ அந்த கவர்னருக்கு தான் இலங்கை தமிழர்களின் உயிரை காப்பாற்றுற அளவுக்கு பவர் இருக்கா அப்படின்னு அமைச்சர் கேட்கறது நம்மளுக்கு உண்மையிலே சிரிப்பாக இருக்குது. சரி, இது ஒன்று மட்டும்தான் விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ண வேண்டியிருக்கு. 2014க்கு முன்னாடி, அதாவது பாஜக narendra modi அவர்கள் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்களை சுட்டுக்கொள்வது, சிறைப்பிடிப்பது விட்டுருங்க, சுட்டுக்கொள்வது அப்படின்றதே பயங்கரமாக நடந்துச்சு. ஆனால் 2014க்கு அப்புறம் இப்போ வரைக்கும் இந்த 11 ஆண்டுகளில் நமக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு முறை மட்டும்தான் அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் அப்படின்றது நடந்தது. மற்ற அனைத்து முறையும் கைது அப்படின்றதோடு நிறுத்திடுறாங்க. அண்டு கைது பண்ணாலும் தமிழக அரசு வந்து மத்திய அரசுக்கிட்ட உடனே கடிதம் எழுதியிருக்கு. மத்திய அரசோட தீவிரமான முயற்சி காரணமாக உடனடியாக விடுதலையும் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் வரலாற்று உண்மையாக இருக்கிறது. அண்ட் முக்கியமாக பல நேரங்களில் வந்து தூக்கு தண்டனையிலேருந்தே காப்பாற்றி தமிழக மீனவர்களை வந்து காப்பாற்றி கொண்டு வந்திருக்கு இந்திய அரசு அப்படின்றதை நாம் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய வேண்டும். இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆகிடக்கூடாதுன்றதுக்காகவோ என்னவோ தெரியல, போகிற போக்கில் ஜஸ்ட் லைக் that மீனவர்களை காப்பாற்றுறது சொல்லுங்கள் அப்படின்றாங்க. உண்மையான ஒரு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியாக ஒரு சட்டத்துறை அமைச்சராக இவர் வந்து உண்மையை பேசியிருக்க வேண்டும் என்றால் 2014க்கு அப்புறம் எத்தனை முறை தமிழக மீனவர்களை மத்திய அரசு காப்பாற்றி இருக்கிறது அப்படின்றது வந்து இவர் பேசியிருக்கணும். ஆனால் வெறும் அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கம்தான் இருக்கிறது. அது போதாதுன்ட்டு ஒரு வார்த்தை வேறு அவர் சொல்லியிருக்காரு, அரசியல் செய்யறதுக்கு annamalai இருக்காரு, நீங்கள் annamalaiயோட போட்டி போடாதீங்க அப்படின்ட்டு. annamalai கேட்கிற கேள்விகளுக்காவது இவர்கள் பதில் சொல்கிறார்களா அப்படின்னு தெரியல. annamalai வந்து ரீசெண்டாக கேட்டிருந்தாரு, செம்மொழி இருக்க பிரெஞ்சு மொழி எதற்கு அப்படின்னு ஃப்ளெக்ஸ் போர்டு வந்து திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் வைக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதற்கு அவர் பதில் சொல்ல முடியாது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் சட்டம் ஒழுங்கு பற்றி பேசாமல் சம்பந்தமே இல்லாமல் ஃபாரின் அஃபேர்ஸ் ரேஞ்சுக்கு இலங்கை மீனவர்கள் பற்றி பேசணும் அப்படின்றது வந்து நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் stalin அவர்களுடைய குட் புக்கில் இடம்பெறுவதற்காக ஆளுநரை கண்டித்து என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், அது வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வரலாற்று உண்மைகளை நிச்சயமாக மறந்துவிடக்கூடாது அப்படின்றதான் நம்முடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. மொத்தத்தில் திமுக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மீண்டும் அதே சைக்கிளில் தான் சிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஹிந்தி திணிப்பு அது முடிஞ்சிருச்சு, இப்போ ஆளுநர் ஆரம்பிச்சிருக்காங்க. நிதிநிலை அறிக்கை வந்து கொடுக்க போகிறாங்க பட்ஜெட் செஷனில். மீண்டும் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், திமுக வந்து மத்திய அரசு வரியே கொடுக்கல, கொடுக்காத வரியிலேருந்து நாங்கள் அதனால் கடன் வாங்கியிருக்கோம். இப்போ 9 லட்சம் கோடி நம்பர் வந்துரும் பாருங்க. இதுக்கு எப்படி ஒரு பிட்டு போடுவாங்கன்னா, மீண்டும் Daily Darbar சேனலில் இது பதிவு பண்ணி வைப்போம். அன்றே சொன்ன டெய்லி தர்பார்னு அப்போ டேக் போட முடியுதான்னு பார்ப்போம். அநேகமாக மத்திய அரசு எந்த நிதியையும் கொடுக்காததால் நாங்கள் கடன் வாங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம் அப்படின்ட்டு அபாயகரமான ஒரு உருட்டு உருட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இது என்ன நடக்குதா இல்லையா அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மொத்தத்தில் இந்த தேவையே இல்லாமல் ஆளுநர் விசஸ் திமுக அப்படின்ட்டு மீண்டும் அரசியல் களம் மடைமாற்றுவதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.